திருப்புகழை அனைத்து உயிர்களும் பெற்று உய்ந்திட வேண்டும் என்பதன் பொருட்டு இந்த இணைய வழி வகுப்பானது தொடங்கி நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. இது தவிர்க்க முடியாத காரணங்களால் சென்ற வாரம் வகுப்பானது நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆக தொடர்ந்து இனி வாரந்தோறும் இந்த சனிக்கிழமை அன்று திருப்புகழ் இணைய வழி வகுப்பிலே கலந்து கொண்டு அன்பர் பெருமக்கள் அனைவரும் பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக விநாயகர் துதி தொடங்கி இன்றைய பாடலுக்குள் செல்லலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வரம் அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறகி.
முருகாசரணம். அம்மா, இன்றைய பாடல் தொடங்கலாம்.
தானன தந்தன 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 தானன தந்தன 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 தானன தந்தன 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 தனதான தனதான காதடரும் கயல் கொண்டிசைந்தைம்பொறி வாலி மயங்க மணம் பயன் தந்தைருள் கால் தரவிந்து விசும்பிலங்கும் பொழுதொரு கோடி ஒரு கோடி காய் கதிரென்றொளிர் செஞ்சிலம்புங்கனை யாழியுடன் கடகந்துலங்கும் படி காமனெடும் சிலை கொண்டடர்ந்தும் பொருள் மயிலாலே மயலாலே வாது புரிந்தவர் செங்கை தந்திங்கிதமாக நடந்தவர் பின் திரிந்துந்தன மார்பில் அழுந்த அணைந்திடும் துன்பமதுழலாதே உழலாதே வாசமிகுந்த கடம்பமின் கிண்கிணி மாலை கரங்கொழும் அன்பர் வந்தன்போடு வாழனிதம் புனையும் பதம் தந்துண தருள் தாராய் அருள் தாராதிலருந்தருள்கின்றவன் செஞ்சிர மீது தடிந்து விளங்கிடும் பொங்கவ போதவலஞ்சிவ சங்கரன் கொண்டிட மொழிவோனே மொழிவோனே.
பூகமுடன் திகழ் சிங்கினம் கொண்ட கிரீவ மடந்தை புரந்தரன் தந்தருள் பூவை கருங்குரமின் கலம் தங்குப நிறு தோலா பன்னிரு தோலா தீதகமொன்றினர் வஞ்சகம் நன்று தீதகமொன்றினர் வஞ்சகந்துஞ்சி இடாதவர் சங்கரர் தந்ததின் பும்புல சேனிருதன் குலம் அஞ்ச முன் சென்றிடு திரலோனே திரலோனே. சீதளமுந்து மணந்தயங்கும் பொழில் சூழ்தர விஞ்சைகள் வந்திரைந்தும் பதி தேவர் பணிந்தெழு தென் பரங்குன்றுரை பெருமாளே பெருமாளே.
முருகாசரணம். இந்த ஆறாவது திருப்பாடலை அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்பரங்குன்றத்திலே அருளி செய்கிறார். ஆக இந்த வகுப்புலையும் நம்ம திருப்பரங்குன்ற திருப்புகழ் தான் பார்க்க இருக்கிறோம். அந்த ஆறாவது பாடலுக்கான விளக்கம் என்னன்னு சுவாமி சொல்றார் பாருங்க. காதளவு நெருக்கக்கூடிய கயல் மீன்களை போன்ற கண்கள், அது எப்படி அந்த கண்களை மனத்தில் கொண்டு, கயல் மீன்கள் போல இருக்கக்கூடிய கண்களை மனத்தில் கொண்டு அதனை கொண்டிருக்கக்கூடிய பொதுமகளிர்பால் மனம் ஒன்றுபட்டு அதன்பாலே ஈர்ப்படைந்து அந்த கண்களை உடைய பெண்களையே நினைந்து நம்மளுடைய மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்பொறிகளும் அதன் மூலமாக பெறப்படக்கூடிய ஓசை ஊறு ஒளி சுவை நாற்றம் என்ற இந்த புலன்களும் ஐம்புலன்களும், பொறியை பற்றுவது புலன், புலன் வேற பொறி வேற. அந்த ஐம்புலன்களும் மன்மதனாலே வீசக்கூடிய அம்புகளால் மயங்க. ஏன்னா இந்த நிலைக்கெல்லாம் காரணம் புலன்கள் தான். அது அந்த புலன் நுகர்ச்சி மூலமாகத்தான் நமக்கெல்லாம் இந்த நிலை ஏற்படுறது என்பது சாமி சொல்றார். ஐம்புலன்களாலே மன்மதன் வீசக்கூடிய அம்பு போல அம்புகளால் மயங்க மனமானது அச்சம் கொண்டு இருள் நீங்கும்படியான சந்திரன் விண்ணிலே ஒளி தரும் போது கோடிக்கணக்காக காய்க்கின்ற நட்சத்திரங்கள் போல இருக்குமா. ஆக அந்த ஒளி போல வீசும் செவ்விய சிலம்பும் மோதிரமும் கடகமும் விளங்க மன்மதன் தன்னுடைய வில்லை கொண்டு நெருங்கி சண்டை செய்வதனாலே வரும் மயக்கத்தினாலும் பிணக்கியும் இணக்கியும் இனிமையுடன் நடப்பவரான விலை மாதர்களுடைய பின்னால் திரிந்து அவர்களுடைய மார்பிலே அழுந்தி அணைய இந்த துன்பச் செயலிலே நான் உழலாமல் வாசனை மிக்க கடம்ப மலர் மாலையால் ஆன மெல்லிய கிங்கினி மாலைகளை தன்னுடைய கைகளிலே ஏந்தி வந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் உன்னை வணங்குகிறார்களே, அடியார்கள் வந்து அன்புடன் தாம் வாழ வேண்டி நாள்தோறும் அம்மாலைகளை உனக்கு சூட்டி உன்னுடைய திருவருளை உன்னுடைய திருவடியை தந்து உனது திருவருளை நீ தாரா என்று சுவாமியினுடைய திருவருளை கேட்கிறார். இங்கே மன்மதனை விலைமாதர்களோடு ஒப்பிட்டு மன்மதனுடைய மலர் பானங்களை குறிப்பிட்டு அந்த மலர் பானங்கள் நமக்கு மயக்கத்தை தரும். அந்த மயக்கத்தின் வழி நாம் விழுந்தால் இந்த பெண்கள் மீது ஆசை ஏற்பட்டு மோகம் ஏற்பட்டு அவர்கள் பின்பு நாம் அலைந்து திரிந்து உழலாமல், அதனை எல்லாம் தெரிவித்து அவர்கள் பின்பு நாம் சென்று உழலாமல் அற்புதமான கடம்ப மலரால் ஆன மாலைகளை அடியார் பெருமக்கள் ஏந்தி வந்து உன்னுடைய சூட்டி அழகு பார்க்கக்கூடிய அற்புத பொருளாக விளங்கக்கூடிய பெருமானே, உன்னுடைய திருவடியையும் திருவருளையும் நீ தர வேண்டும். ம தாமரை மலரில் உறைந்தருளும் பிரம்மனுடைய தலையிலே நன்கு புடைக்கும்படி கொட்டி அவன் விளக் அவனுக்கு விளக்கிட்டு சிறையிலே அடைத்த பெருமைக்குரியவனே, சிறப்புடையவனே, ஞானத்தை தன்னுள்ளே வைத்து பிரணவ பொருளாக விளங்கக்கூடிய சிவசங்கர மூர்த்தி பெரும்படி உரைத்தவனே, சிவபெருமானுக்கு பிரணவத்தின் பொருளை உபதேசித்து அருளியவனே, மரங்கள் விளங்கும் சங்குகள் இவைகெல்லாம் அழகிய கொண்ட கழுத்தை உடைய பெண்கள், ஆக இந்திரன் பெற்றருளிய அழகிய பூவையாக விளங்கக்கூடிய தெய்வயானை, பெருமை வாய்ந்த குரமகளாகிய வள்ளி ஆகியோர்களுடைய ஆபரணங்கள் தங்கும்படியாக பன்னிரு தோள்களை உடையவனே. அஹ் பிரம்மதேவனுக்கு சுவாமி அருள் பண்ணதை சொல்றார். பிரம்மனை கொட்டி சிறையில் இட்ட அந்த செய்தியையும் சொல்லி, சிவபெருமானுக்கு சுவாமி உபதேசம் செய்தருளிய அந்த திருக்குறிப்பையும் சொல்லி, தெய்வ யானைக்கு கணவனாக இருக்கிறான், வள்ளிக்கு கணவனாக இருக்கிறான், அவர்களுடைய ஆபரணங்களை எல்லாம் தன்னுடைய பன்னிரு தோள்களிலே இந்த பெருமானாகப்பட்டவன் தாங்கி கொண்டு இருக்கிறான் என்பதனையும் சொல்லி, ஆக பன்னிரு தோள்களை உடைய இந்த பெருமான் தீய உள்ளம் பொருந்தினவர்களுக்கும் வஞ்சகம் குறையாதவர்களுக்கும் சிவபெருமான் முன் வரமாக தந்தருளும் செருக்குகள் பல கொண்டவர்களாகிய அசுரர்கள் கூட்டம் பயப்படும்படி முன் சென்று அவர்களை அழித்த திறம் வாய்ந்தவனாகவும் இவன் இருக்கிறான். குளிர்ச்சி முற்பட மனம் விளங்கும் சோலைகள் சூழ்ந்து கல்வியில் மிக்கவர் வாழ்ந்து விளங்குவதுமான அற்புதமான பதி இந்த திருப்பரங்குன்ற பகுதி. அப்பேற்பட்ட இந்த தலத்திலே தேவர்கள் வணங்கி எழுகின்ற அழகிய பதியிலே, அழகிய திருப்பரங்குன்றத்திலே இந்த பெருமாள் வீற்றிருக்கிறான் என்று சொல்றார். குளிர்ச்சியான பகுதியாகவும் மனம் விளங்கும் சோலைகள் சூழ்ந்த பகுதியாகவும் இந்த பகுதி இருக்கிறது. கல்வியிலே கற்றுணர்ந்த சான்றோர் பெருமக்கள் வாழக்கூடிய ஊராகவும் இந்த பகுதி இருக்கிறது. தேவர்கள் அனைவரும் இந்த இடத்திலே வந்து வணங்கி எழுகின்ற அற்புத ஒரு பூமியாகவும் இருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம். அப்பேற்பட்ட பதிக்கு தலைவனாக விளங்கக்கூடிய பெருமாளே என்று சொல்லுகிறார். முதலிலே விலை மாதரையும் மன்மதனையும் நான் உழலாமல் நற்கதி அடைய வேண்டும் என்ற திருக்குறிப்பை பெருமானிடத்திலே அவர் வேண்டுதலாக வைப்பது இந்த பாடலிலே திருவடியையும் திருவருளையும் தந்தருள்வாயாக என வேண்டி முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பட்டியலிடுகிறார். முதலிலே பிரம்மன் தலையிலே கொட்டி அவனுக்கு வேதத்தினுடைய பொருளை சிவபெருமானுக்கு உரைத்தது. பின்னால் வள்ளி தேவசேனாவினுடைய ஆபரணங்களை எல்லாம் தாங்கக்கூடிய பன்னிரண்டு தோள்களை உடைய பெருமானாக அவன் இருக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் வஞ்சனை உடைய அன்பு உள்ளம் பொருந்திய அடியார்களுக்கு அருள் செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். மற்றும் அசுரர்கள் கூட்டம் எப்படி சிவபெருமானிடத்திலே வரம் பெற்ற செருக்குகள் மிக்க அந்த அசுரர்கள் கூட்டம் பயப்படும்படியாக அவர்கள் முன் சென்று அவர்களை அழித்தொழித்த தீரனாகவும் அவன் இருக்கிறான். குளிர்ச்சி மிகுந்த சோலைகள் சூழ்ந்த அற்புத பதியாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம். அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சான்றோர்கள் எல்லாம் கல்வியிலே மிக்கவர்களாக இருப்பார்கள். அந்த பதியிலே தேவர்களும் வந்து வணங்குவான். அப்படிப்பட்ட பதியிலே இந்த பெருமான் எழுந்தருளியிருக்கிறான் என்று இந்த ஆறாவது திருப்பாடலிலே சொல்கிறார். அடுத்த